அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்துட்டு இன்றைக்கான ஸ்டிச்சில் என்ன பார்க்க போகிறோன்னா அதுக்கு தேவையான பொருட்களும் நாம் எடுத்திருக்கோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு சரி த்ரெட்டாக தெரியும், ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருக்கீங்க. அதுக்கப்புறம் நம்மளோட நீடில் ப்ராக்டிஸுக்காக எடுத்திருக்கக்கூடியது சீவிங் மெஷின் த்ரெட்டு, அதுக்கப்புறம் சில்க் த்ரெட். ஓகேவா? எல்லாமே வந்துட்டு பக்கத்தில் வச்சு காமிக்கிறது மாதிரி காமிக்கிறேன், தெளிவாக வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தேவை இது இவ்வளோ தான்: silk thread, sewing machine thread, அதுக்கப்புறம் சரி த்ரெட். வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரியா? ஏன்னா வீடியோஸ் வந்துட்டு eight minute or ten minute இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்துட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணியாச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு பிகினர்ஸாக இருந்தால் புரியாது. சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பண்ணணும்னா, நாம் வந்துட்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த இடத்துல நாம் நேராக வந்துட்டு என்ன பண்ணுவோம், ஒரு கோடு போடுவோம். ஓகேவா? ஸ்கேல் வச்சு ஒரு ஸ்கேல் அளவுக்கு ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்துட்டு ஒரு லைன், சிங்கிள் லைன். அதே மாதிரி ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு லைன் நாம் போட்டு எடுப்போம். எதுக்குன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு சரி த்ரெட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட சீவிங் மிஷின் த்ரெட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு சில்க் த்ரெட்டு. இந்த மூணு ஸ்டிச்சுமே வந்துட்டு நாம் என்ன பண்ண போகிறோம், ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? பேசிக்காக படிக்கிறவங்க புரிஞ்சு படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நாம் எடுக்கக்கூடியது சரி. ஓகேவா? சரி வந்துட்டு ஆல்ரெடி எப்படி நாட் போடணும்னு சொல்லி தந்திருக்கேன். இருந்தாலும் நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், எகெயின் வந்து ஒருக்கா கூட நாட்டை எப்படி போடணும் என்னங்கிறத சொல்லிக்கு தரேன். நம்ம சரியில் வந்துட்டு நாட்டு போடக்கூடியது இந்த மாதிரி ரெண்டாக மடித்து, ஓகே, த்ரெட்டை வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடித்து அதில் வந்துட்டு ஒரு நாட்டை வந்துட்டு க்ரியேட் பண்ணி நாம் எடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். எக்ஸஸாக நிற்கக்கூடியதுன்னு என்ன பண்ணணும், கட் பண்ணி எடுத்துடணும். சரியா? எக்ஸ்ட்ராவாக நிற்கக்கூடியதை கட் பண்ணி எடுத்துடணும். இது வந்துட்டு த்ரெட்டு கட்டர். ஓகேவா? வந்துட்டு த்ரெட்டு கட்டர் ஆல்ரெடி நான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. நீடில் வந்துட்டு நமக்கு பதினாலாம் நம்பர் தான். சரியா? இப்போ வந்துட்டு த்ரெட்டை வந்துட்டு பிடிக்கிறது தெரியுங்களா? நம்மளோட இந்த சென்டர் விரலில் இந்த மாதிரி த்ரெட்டை வந்துட்டு பிடிச்சி மேலாப்பில் எடுத்து கீழே கொண்டு வரணும். இதை வச்சு தான் இப்போ ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எடுக்கும்போது கீழே இருந்து எடுக்கும்போது நீடில் இப்படி குத்தி இந்த மாதிரி கோரி எடுப்போம். எடுத்து சுற்றி நாம் வந்துட்டு திரும்ப என்ன செய்வோம், செயினாக மாற்றி கொண்டு வந்துடுவோம். ஓகேவா? நம்ம வந்துட்டு அதை வந்து ஒரு ஷார்ட்ஸாகவே போடலாம். ஓகேவா? இப்போது இந்த ஸ்டிச்சுக்கு வந்துட்டு நீங்கள் பின்னாடி ஸ்டிச் எதுவும் போட வேண்டாம். சரியா? பின்னாடி ஸ்டிச் வந்துட்டு ஆரம்பத்தில் நீங்கள் வந்துட்டு போட வேண்டாம். கிளாத்து வந்துட்டு லூஸில் இருக்குது. இந்த புரியுதா? கிளாத் வந்துட்டு லூஸில் இருக்குது. கிளாத்தை என்ன பண்ணணும், சைடில் வந்துட்டு இந்த சைடில் நிற்கக்கூடிய கிளாத்தை இழுத்து பிடிச்சா போதும். இழுக்கும்போது கரெக்டாக வந்துட்டு அரேஞ்ச் ஆகிரும். நம்ம கிளாத் வந்துட்டு லூஸாக நிற்கும்போது நம்மளோட ஸ்டிச்சு வந்துட்டு கரெக்டாக வராது. சரியா? குத்தி ஒரு ரொட்டேட்டு, அகெயின் எகெயின் இந்த மாதிரி தான், இவ்வளவு தான். ஓகேவா? நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும், இப்போ இதில் வந்து நீங்கள் ஒரு விஷயம் பண்ணலாம். என்னென்னா நீங்கள் வந்து ஸ்டிச்சு நீங்கள் அங்கேருந்தும் எடுக்கலாம், இங்கேருந்தும் கொண்டு வரலாம். சரியா? இந்த ரைஸில் இருந்தும் கொண்டு வரலாம். அப்படின்னா வலது கையிலேருந்து இடது கைக்கும் கொண்டு வரலாம், இடது கையிலேருந்து வலது கைக்கும் கொண்டு போகலாம். அது உங்களோட ஸ்பீடிங்கை பொறுத்து. ஓகேவா? நீங்கள் பழகுற விதத்தை பொறுத்து. பழகும்போது என்ன பண்ணுங்க, முன்னாடி பழகாதீங்க யாருமே. முன்னாடி பழகாமல் பின்னாடி பழகுங்க. நீங்கள் பின்னாடி பழகும்போது என்ன பண்ணால் அந்த ஸ்டிச்சு வந்துட்டு நமக்கு முன்னாடி பின்னாடின்னு போகும்போது கரெக்டாக வந்துட்டு மேனேஜ் பண்ண முடியும். ஓகேவா? இது வந்துட்டு இப்போ ப்ராக்டிஸுக்காக நான் வந்துட்டு ஒரு பாதி அளவுக்கு தான் போட்டிருக்கேன். இப்போ இதை நாட்டு எப்படி போடணும்னா, இந்த இப்படி நம்ம இழுத்து விட்டுருக்கோமா, இந்த இதை வந்துட்டு கட் பண்ணி விட்டால் போதும். கட் பண்ணி விட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக நிற்கக்கூடிய இதை ரெண்டு த்ரெட்டாக நிற்கிது, பார்த்தா தெரியுது இல்லை, ரெண்டு த்ரெட்டாக நிற்கிது. இதில் ஒரு த்ரெட்டை வந்துட்டு உள்ளே இழுத்தெடுத்தால் போதும், இந்த த்ரெட்டு மேலே நிற்கும். தற்சமயம் நீங்கள் ஃபஸ்ட்டு படிக்கும்போது வரக்கூடிய லாக்கு இதுதான். ஓகேவா? நமக்கு வந்துட்டு எண்டு லாக் வந்துட்டு நம்ம படிப்போம், இருந்தாலும் ஃபஸ்ட்டு வரக்கூடிய லாக் வந்துட்டு இப்படி தான் நம்ம பண்ணுவோம். ஒரு அந்த மூணு இப்போ த்ரெட்டில் பண்ணும்போதும் சரியில் பண்ணும்போதும் எல்லாத்துலேயுமே லாக் வந்துட்டு இந்த மாதிரி தான் நம்ம பண்ணியிருப்போம். இப்போ வந்துட்டு சீவிங் மிஷின் த்ரெட்டு வச்சு பண்ணுவோமா? இதில் வந்துட்டு கொஞ்சம் த்ரெட்டை வந்துட்டு எடுத்துடணும். ஒரு நம்ம முழங்கை நீளத்துக்கு வந்துட்டு த்ரெட்டை வந்துட்டு இந்த மாதிரி எடுத்து ரெண்டாக வந்துட்டு மடித்து சேம் நம்ம சரி எப்படி வந்துட்டு நம்ம நாட்டு போட்டு எடுத்தோமோ சேம் ப்ரொசீஜர் தான். ஓகேவா? அப்படி இல்லை நாட்டு விழலை அப்படின்னா நாம் வந்துட்டு டெய்லரிங்கில் பண்ணுவோம்ல, இந்த நாட்டை வந்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா போதும். ஓகேவா? நாட்டு விழுந்துடும். சரியா? இப்போது இதை வந்துட்டு நாம் சேம் மெத்தடில் தான் இந்த மாதிரி தான். சரியா? இப்போது இதில் வந்துட்டு பண்ணுவோம். இதில் நம்ம எப்படி பண்ண போகிறோன்னா, இப்போது இங்கேருந்து இடது கையிலேருந்து வலது கைக்கு போகணும். இப்போ வலது கையிலேருந்து நாம் வந்துட்டு என்ன பண்ண போகிறோம், இடது கைக்கு வர போகிறோம். ஓகேவா? இப்போது எப்படி பண்ணுவோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். த்ரெட்டு வந்துட்டு ஹேண்டில் பண்ணும்போது பொறுமையாக பண்ணணும். சரியா? எதுக்காக டபுள் த்ரெட்டு நம்ம போடியோன்னா, டபுள் த்ரெட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நூல் வந்துட்டு அறாது. அறந்தாலும் நம்ம வந்துட்டு இன்னொரு நூலில் வந்துட்டு என்ன பண்ணலாம், அதை வந்துட்டு மேனேஜ் பண்ண முடியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஆரி தையல் போடும்போது லாங் லாங்காக தான் போடணும். பக்கத்தில் கொண்டு போய் நெருக்கி நெருக்கி இந்த ஒன்று விட்டாச்சு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஒன்றை வந்துட்டு என்ன பண்ணணும், விட்டுறணும். விட்டுட்டு இந்த ஸ்டிச்சில் கொண்டு போயிடணும். இந்த ஸ்டிச்சில் எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக எடுத்துடணும். மேனேஜ் பண்ண தெரியணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஆறு லைன் ஆறு லைன் வந்துட்டு நீங்கள் போட்டு பழகினீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஈஸி. ஓகேவா? இப்போ லாக்கு பழைய அதே சேம் லாக்கு தான்.
இழுத்து எடுத்துடணும். இது என்ன பண்ணும், இங்கே இப்படியே நிற்கும். இங்கே நின்னாலும் சரி அங்கே நின்னாலும் சரி லாக்கு நம்ம அடுத்து பண்ணும்போது பண்ணலாம். சரியா? இது அங்கேருந்து இங்கே வந்ததுனால இது அங்கே போய் நிற்கிது. ஓகேவா? அதுக்கப்புறம் இனி வந்துட்டு நம்ம சரியில் பார்ப்போம், சரியில் சில்கில் பார்ப்போமா? சில்க் த்ரெட்லையும் சேம் ப்ரொசீஜர் தான். கொஞ்சம் நூலை வந்துட்டு நம்ம விட்டுட்டு அதில் வந்துட்டு என்ன பண்ணுவோம், நாம் வந்து ஃபஸ்ட் எடுத்தது மாதிரி ஒரு நாட் இந்த மாதிரி வச்சுட்டு ரொட்டேட் பண்ணி லாக். ஓகேவா? இந்த லாக்கை வந்துட்டு இந்த மாதிரி பிடிச்சி இப்படி இதில் வந்துட்டு நாம் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா? சேம் இது தான். சரியா? சேம் இதிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போது இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி எடுத்துட்டோம். த்ரெட்டு ஃபுல்லாகவே எடுத்துடணும். த்ரெட்டு ஃபுல்லாக எடுக்கும்போது தான் லாக்கு வந்துட்டு என்ன பண்ணும், லாக் ஆகும். ஓகேவா? சிலவங்க வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அது உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் பண்ணும்போது வருது, எங்களுக்கு வந்துட்டு வர மாட்டேங்குது, நீங்கள் வந்துட்டு அறாமல் எடுக்கிறீங்க, அது உங்களோட ஹேண்ட் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற விதம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறீங்க. இல்லை, அது கண்டிப்பாக கிடையாது. நாங்கள் யூஸ் பண்ணுற விதம் தான் இல்லைன்னு நான் சொல்லலை. நாங்கள் வந்துட்டு ப்ராக்டிஸ் பண்ணி அதை நாங்கள் படித்து கொண்டு வந்தது. இப்போ பார்த்தீங்களா, ஒற்றை த்ரெட்டாக நிற்கிது. இப்போ என்ன பண்ணணும்னா அட்ஜஸ்ட் பண்ணணும். கீழேருந்து த்ரெட்டை இழுத்து பார்க்கணும். வரலைன்னா என்ன பண்ணுங்கள், ஒரு த்ரெட்டை இழுத்துருங்க. இப்போ அந்த த்ரெட்டு எதுன்னு சொல்லிட்டு தெரியும். சரியா? சரி த்ரெட்டை சில்க் த்ரெட்டை பொறுத்த மட்டும் நமக்கு வந்துட்டு மாட்டிடும். இப்போ என்ன பண்ணுங்கள், இங்கே நம்ம ஃபஸ்ட்டு ஆல்ரெடி செஞ்சுருக்கக்கூடியது இல்லைன்னா கட் பண்ணி விட்டுறணும். படிக்கக்கூடிய நேரம்னா விட்டுறணும். இல்லை நம்மளால் முடியும் மேனேஜ் பண்ண முடியும்னா மேனேஜ் பண்ணி எடுத்துடணும். இது வந்துட்டு லாக் ஆயிருச்சு. சரியா? லாக் ஆயிருச்சு. நம்ம கீழே இருந்தால் வெட்டி எடுக்கணும். இப்போது இந்த த்ரீ இது வச்சு அப்படின்னா நம்மளோட சாரி, சில்க்கு, அதுக்கப்புறம் சீவிங் மிஷின் த்ரெட்டு. ஓகேவா? Silk thread, sewing machine thread, அப்புறமா வந்துட்டு நம்மளோட சரி த்ரெட்டு. இந்த மூணு த்ரெட்டும் வச்சு நாம் செயின் ஸ்டிச், லாக் இல்லாமல் செயின் ஸ்டிச் படிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்துட்டு அடிப்பொலியாக இதை வச்சுட்டு என்ன அப்படின்னா ஏதாச்சும் ஒரு க்ரியேட்டிவாக ஏதாச்சும் ஒரு ஃப்ளவர் இல்லைன்னா லீஃபு ஏதாச்சும் ஒன்று நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகேவா? வீடியோ வந்துட்டு வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. வாட்ச் பண்ணி படியுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.